அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்கு. என்ன மாதிரி அப்டேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. சுவாமி, அதாவது நமக்கு விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லாரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாருங்களேன், யாருக்கிட்ட கேட்குறாரு அப்படின்னா, சித்திக்கிட்ட கேட்குறாரு, பாட்டிக்கிட்ட கேட்குறாரு. என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, காவேரி வீட்டுக்கு ஏன் போனீங்க, யார் கேட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறாரு போல இருக்குது. ஆனால் தாத்தா அமைதியாக நிற்கிறாரு. பார்ப்போம் சரிங்களா. பயங்கரமான அப்டேட் வந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து ப்ரொமோவில் வருமா? வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அது கலர்ஸ் தான் வந்திருக்கு. ஆனால் வந்து வர வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. காவேரி வந்து விஷயத்த சொல்லிட்டு வீட்டிலே இருக்க போகிறாங்க. இங்கே இங்கே வந்து விஜய்க்கு வந்து நிவின் வந்து எதுவும் கால் பண்ணி சொல்லிடுவாரா என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம் சரிங்களா. பயங்கரமாக போயிட்டுருக்கு. இந்த இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, விஜய்க்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சரிங்களா. பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல நமக்கு பயங்கர ஹாப்பி தான். நிச்சயமாக வந்து மகாநதியில் வந்துட்டு பயங்கரமாக பரபரப்பாக திருப்பங்கள், அதிரடியான திருப்பங்கள் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே நியூஸ் வந்திருக்கு. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா டிஆர்பி பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு, ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஜாஸ்தியாக எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது சரிங்களா. சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் நம்மளோட மகாநதியை பொறுத்த.